அண்ணே, என்னண்ணே இதெல்லாம்? அவங்களாம் சின்ன பயலுங்க, அவனுங்க சொன்னானுங்கன்ட்டு.
டேய், போட்டின்னு வந்துட்டா எல்லாமே போட்டி தான். இத பார், இந்த கில்லி கட்டை சரியில்லை, நீ போய் கடையில புதுசா வாங்கிட்டு வா போ. டேய், அப்படியே பம்பரமும் கோலியும்.
சரி சரி, ஏய் வாங்கடா. கில்லி, பம்பரம், கோலி இருக்கா?
No no, go go.
ஷே, வாங்கடா.
No no no.
Gilli, பம்பரம், கோலி இருக்கா?
No no நோ.
அட என்னடா இது? அண்ணே ரொம்ப அசிங்கமா இருக்குண்ணே. ஒவ்வொரு கடையிலும் ஏறி கில்லி பம்பரம் கோலின்னு கேட்டா நம்ம ஏதோ புரியாத பாஷையில பேசுறோம்னு நினைச்சு சிரிக்கிறாங்கண்ணே. அதெல்லாம் இங்க கிடைக்காதுண்ணே. பேசாம இந்த போட்டியை வித்ட்ரா பண்ணுங்கண்ணே. நான் வேணா அந்த பசங்களை பொசுக்கிடுறேண்ணே.
பொசுக்குவிய பொசுக்குவிய. என்ன மாப்பிள்ள சவிக்கமா? என்ன அப்படி பாக்குற? அன்னைக்கு உன்னைய கண்டு பம்புனவே இன்னைக்கு நெஞ்ச நிமித்தி நிக்கிறானா? அன்னைக்கு உன்னை எதுக்குறதுக்கு எங்கள்கிட்ட ஆயுதம் இல்ல. இன்னைக்கு 1க்கு 3 ஆயுதத்தை பசங்க எடுத்திருக்காங்க. அன்னைக்கு எனக்கு பசங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்னது பொய். அவங்கள தங்க வச்சதே என் வீட்டுலதே. என்னடா பண்ணுவ?
ஏய், இவங்களெல்லாம் யார் இங்க கூப்பிட்டு வந்தது?
இல்லைண்ணே, அவங்க தான்.
அவரையே மிரட்டுறீங்க, நாங்க சொல்றோம்.
இதெல்லாம் ஏன் கிடைக்கலன்னு அதே சாக்கை வச்சு நீங்க எஸ்கேப் ஆயிடக்கூடாது இல்ல? அதான் தண்டபாணி அண்ணன் கிட்ட சொல்லி இந்தியாவிலேருந்து வர வச்சு எடுத்துட்டு வந்திருக்கோம்.
சந்திரா, நீ பெரிய தாதாவா இருக்கலாம், வீம்புக்காக இந்த பசங்கிட்ட மோதி அசிங்கப்படாத. பேசாம தோல்வியை ஒத்துக்கோ.
முதலாளி, அவர் ஆம்பளை முதலாளி. பொண்ணே சுத்த விடுவாரு, பம்பரத்தை சுத்த விட மாட்டாரா என்ன?
அப்ப போட்டி கன்ஃபார்ம் மாப்ள, ஆல் the best. போய் முடிய வெட்டு.
பாவம்டா அவன். வாங்கடா, அவன் பிராக்டிஸ் பண்ணிட்டோம்.
என்ன பயமுத்துறியா? பசங்களை நான் கூட்டு போறேன், சீக்கிரமா போட்டிக்கு தயாராயிருக்க.
பாத்தீங்களாண்ணே என்ன தெனவட்டுன்னு பாத்தீங்களா? போட்டுடலாண்ணே.
ஏய், எனக்கு இந்த கேம்ஸ் எல்லாம் தெரிஞ்ச ஒரு மாஸ்டர் ரெடி பண்ண.
ஐயோ,
எல்லாரும் பாருங்க, நான் அடிக்கிற மாதிரி அடிக்கணும். ஓகே, கரெக்டாக பண்ணுங்க.
ஊருக்கெல்லாம் ராஜா.
ஏய், நீ எங்க போற?
இப்போ ஆனா கோமாளி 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 கோமாளி.
விளையாடத்தா? அங்க போய் ஒன்னும் கிழிக்க போறதில்ல, மூடிக்கிட்டு இரு.
ஊருக்கெல்லாம் ராஜா இப்போ ஆனா கோமாளி.
ஐயோ அழகு, எவ்வளவு அடிச்சாலும் கிளி ஆக மாட்டேங்குது.
ஆமாண்டா, அதான் எனக்கும் தெரியல. எந்திரி.
ராஜாதா ஆனா கோமாளி, ராஜாதா ஆனா கோமாளி.
ஏய் சே, ஒழுங்கா அடி. என்ன அடிக்கிற? கரெக்டா அடி. ஐயோ, சீக்கிரம் விடு.
ஊருக்கெல்லாம் ராஜாதா இப்போ ஆனா கோமாளி கோமாளி கோமாளி.
என்ன ரவுடி நீ, ஒரு பம்பரை கூட விட தெரில. Good good.
ஊருக்கெல்லாம் ராஜாதா இப்போ ஆனா கோமாளி, ஆனா இப்போ கோமாளி, ஆனா இப்போ கோமாளி.
Wow, super Chandra.
ஏய், போட்டிக்கு இப்ப வர சொல்ற அந்த பசங்கள. சந்திராவை பத்தி தெரியாம சேலஞ்ச் பண்ணிட்டீங்க. ஒரு விஷயத்த நினைச்சிட்டா அதை சாதிக்கிறவன்டா. உங்களை காலி பண்ண எனக்கு இந்த கோலியே போதும்.
கோலி அவ்வளோ சிம்பிளா நினைச்சிட்டீங்களா? பாப்போம்
பாப்போம்.
ரூல்ஸ் தெரியலண்ணே. ரெண்டு டீமும் கட்டத்துக்கு முன்னாடி கோலிகளை வீசணும். யார் கோலி கட்டத்துக்கு முன்னாடி போய் நிக்குதோ அவங்க கேமை ஸ்டார்ட் பண்ணி கட்டத்துக்குள்ள இருக்கிற கோலியை அடிக்கணும். அவங்க அதில் மிஸ் பண்ணிட்டா அடுத்தவங்களுக்கு சான்ஸ். ஒரு டீம் நிறைய கோலிங்களை சம்பாதிச்சிட்டா
அடுத்த டீம் தோத்துரும். போடுற.
Yes, ready.
பார்த்தல, ஆரம்பமே அதிரடி.
அண்ணா இது ஃப்ளூக்குண்ணே, கோலியை கரெக்டாக அடிக்கணும்.
ஏ உட்காருங்க.
கத்தியின்றி ரத்தம் இன்றி யுத்தம் ஒன்று நடக்குது. கத்தியின்றி ரத்தம் இன்றி யுத்தம் ஒன்று நடக்குது.
டேய் பாருடா.
காசுக்கு நடக்கும் IPL ஊட்டி, வாழ்க்கைக்கு நடக்குது முதல் முதல் போட்டி. வெங்கையை வெல்ல ரோஷத்தை கூட்டி, மான்கள் போர் நடத்துது வீரத்தை காட்டி. யாரோ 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 இதில் யார் ஜெயிப்பாரோ? யாரோ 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 அதை யார் அறிவாரோ? கத்தியின்றி ரத்தம் இன்றி யுத்தம் ஒன்று நடக்குது.
இதுதான் ஆடுறதா?
உங்க டேர்ன் முடிஞ்சிச்சு பிரதர். <laughs> இப்ப பாருங்க.
பஸ் கலக்கு பஸ்.
Mathi come on.
மதி கலக்குடா.
Super bus. That's it. Yeah.
காமிங்க பாப்போம். இவ்வளவுதானா? இங்க பாருங்க, நாங்க தான் உங்களோட நிறைய அடிச்சிருக்கோம். தோத்துட்டீங்களே.
கலக்கிட்ட பஸ்.
டேய் பம்பரம் இருக்கு.
குமரேசா ஓ ரவுண்டா.
வாளினை ஏந்தி போர் தொடுத்தது பாரத போரில் தானே அன்று. ஊசியும் கூட ஆயுதமாக மாறியதே அட இன்று. துருப்புகள் கூடி வேடிக்கை காட்டுது பாரு. இது போல ஒரு போரை நாம்
ஆட்டம் எப்படி?
ஐயோ.
விடாதீங்கடா.
சொருகிடுவேன்.
கலக்குங்கடா.
இன்றி ரத்தம் இன்றி யுத்தம் ஒன்று நடக்குது.
ஹஸ்கு புஸ்கு.
சாப்பிட போடா. இந்த ஆட்டம் டிரா ஆயிடுச்சு.
அண்ணா சூப்பர் ஷாட்.
டேய் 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 டேய், வெக்கமா இல்ல உங்களுக்கு? கோழையாடா நீங்க?
அதானே.
அந்த சந்திரா ஜெயிச்சிருவானு எப்படா உங்களுக்கு தோணுச்சு?
இல்ல முதலாளி, கோலி ஆட்டத்துல ஆரம்பத்திலே சந்திரா ஒரு பயத்தை காட்டிட்டான். இருந்தாலும் நாங்க ஜெயிச்சிட்டோம். அப்புறம் நீங்களே பாத்தீங்கல்ல, பம்பர போட்டியில டிராவே பண்ணிட்டான். இப்ப என்னடானா கில்லிய செம்மையா பிராக்டிஸ் பண்றான் முதலாளி.
பண்ணட்டும். டேய் இத பாரு, அந்த சந்திரா பையனுக்கு கில்லிய குறிப்பாத்து அடிக்க தெரியும், அவ்வளவுதான். ஆனா காத்தடிக்கிற திசையில கில்லி அடிச்சா 2 மடங்கு தூரம் போகணும்னு உனக்கு தெரியும்ல? கில்லியை எந்த இடத்துல தட்டினா எவ்வளவு தூரம் எழும், எந்த ஆங்கிள் அடிச்சா எவ்வளவு தூரம் போவோங்கிறதெல்லாம் ஒரு கணக்கு இருக்குடா. அந்த கணக்கு தான் உங்களோட அஸ்திரமே. புரிஞ்சுதா? மனசுல நம்பிக்கையோட விளையாடுங்க, நிச்சயம் ஜெயிப்பீங்க.
ஏய், இது லாஸ்ட் கேம், பட் ஜெயிச்சு காமிக்கிறேன்.
ஆல் the பெஸ்ட்ண்ணே. ஏய் பாஸ், புடிச்சிருக்க கூடாது. பாஸ், கிளி கட்டை பாத்தடி.
பாஸ் கட்டடி.
ஏய் போடுறா.
என்ன பாஸ் சரியா போடக்கூடாது?
10 பாயிண்ட்ஸ்.
பிரதர் புடி புடி புடி.
50 பாயிண்ட்ஸ்.
சரியா அடிக்க கூடாது.
போடா.
120 points. 135 points.
டேய் போடுறா.
பிரதர் குறிப்பா தேடி.
150 points.
டேய் பசங்களா, எதிர் டீம் இந்தியா கிரிக்கெட் ஸ்கோரை விட அதிகமா அடிச்சிருக்காங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையா விளையாடுங்கடா.
ரொம்ப இருட்டாயிடுச்சே. இந்த பேட் லைட்ல விளையாட முடியாது. மேட்சை வர சண்டே வச்சுக்கலாம்.
தீர்ப்பு சொல்லிட்டாரு.
ஐயோ,
பேட் லைட் வந்து உங்களை காப்பாத்திருச்சுடா. சண்டே உங்களை ஒளிச்சு கட்டுறேன். வாங்கடா
பசங்களா, வாங்கடா.
ஏய் புர்ற புர்ற புர்ற, ஏய் நாடுகிற, ஏய் நாடுகிற நாடுகிற.
மச்சான், ஊருக்குள்ள கில்லி பம்பரம் கோலிலாம் விளையாடிக்கிட்டு ஒரு கோமாளி கூட்டம் சுத்திக்கிட்டு இருக்குன்னு சொன்னால, அது இவங்க தான்டா.
ஏய் மாமலடு,
நான் எதுக்கு தரணும்? என்னமோ சந்திராக்கே 3 பசங்க காத்து பிடிங்கி விட்டாங்களா? எங்க வந்து சீனை போடுற?
ஏய்
ஏய் மொட்டை, கிளம்பு கிளம்பு.
என்னண்ணா அது, போற இடத்துலாம் இப்படி அசிங்கப்படுத்துறாங்க?
ஆமால,
இப்பதான் தெரியுதா? அந்த ஆளுக்கு தான் அறிவில்ல. கூட சேர்ந்து நீங்களும் ஆடினீங்கல்ல.
இப்போ என்னடா பண்றது?
ஒரு விஷயம் பண்றேன், நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னா.
என்ன மார்டின், கேமை பத்தி எதுவும் சொல்ல மாட்டேங்கிற?
என்ன சொல்ல சொல்றீங்க? இந்த போட்டி விஷயம் தெரிஞ்சு ஊர்ல இருக்கிறவங்களாம் கேவலமா சிரிக்கிறாங்கண்ணே. வெளியே தலை காட்ட முடியல. நீங்க ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கண்ணே, அவங்கள போட்டுடலாம்.
நான் அன்னைக்கே சொன்னேன், அந்த பசங்க என் ஈகோவை கிளப்பி விட்டுட்டாங்கன்னு. இது என் மான பிரச்சனை. சந்திராவை எதுலையும் யாராலையும் ஜெயிக்க முடியாதுன்னு நான் ப்ரூவ் பண்ணணும்.
லூசா நீ? அவங்க தான் புத்திசாலித்தனமா பேசி உன்னை தூண்டி விட்டுருக்காங்க. அது தெரியாம ஜோக்கர் மாதிரி நீ விளையாடிட்டு இருக்க.
ஜோக்கரா?
ஏய், கை கீழ போடு. ஆனா உன கைய உங்ககிட்ட மனசுல பெரிய நெப்போலியன் நினப்பு இவருக்கு. இந்த விளையாட்டுல ஜெயிச்சு இந்த உலகத்தையே காலடியில கொண்டு வர போறாரு. என்ன முறைக்கிற? இனிமே பப்ளிக்கு நீ ஒரு காமெடி பீஸ். இனிமே உன்னை லீடரா வச்சுக்கிட்டு நாங்க பழைக்க முடியாது. அதனால உன் போஸ்டர் நானே எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ஓகே தானடா?
Okay okay.
யாருக்கிட்ட
புரியுடா. வாங்கடா.
டேய்
வாடா வாடா. அண்ணே அண்ணே என்னாச்சுண்ணே?
ஏய், இனி எல்லாம் நான் தான். காரடு.
ஓகேண்ணே.
என்னடா இப்படி பண்ணிட்டாங்க?
வாடா ஹாஸ்பிட்டல் தூக்கி போலாம்.
நம்ம ரெண்டு பேரால எப்படி முடியும்?
அப்ப வா, போய் ஆம்பளைகளை கூட்டின்னு வரலாம்.
சரி அப்படியே போட்டு வா.
அண்ணா எங்க இருங்கண்ணே, ஆம்பளைகளை கூட்டின்னு வரோம்.
ச்சே, போட்டி மட்டும் நிக்காம இருந்திருந்தா ஜெயிச்சிருக்கலாம் பாஸ்.
விடு பாஸ், நாளைக்கு போட்டியில நாம தான் ஜெயிப்போம்.
அவனை காலி பண்ணும் பாஸ்.
ஏய், அங்க பாரு.
ஏய் சந்திரா,
என்னப்பா இது? அண்ணா சார், என்ன சார்
இதுதாங்க விதிங்கிறது. யாரோட நேரம் எப்போ எப்படி மாறும்னு யாராலையும் சொல்ல முடியாது. இவங்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனைக்கு நியாயமாக கில்லி போட்டி மூலமாக தான் முடிவை சொல்லியிருக்கணும். ஆனால் இது வரைக்கும் சந்திரா எதிரிங்களா நினச்ச பசங்களை இப்போ அவனோட உயிரை காப்பாற்றிட்டதுனால இதுக்கு மேலே அவன் மட்டும் மனசு மாறாமல் இருப்பானா என்ன? அப்புறம் எதுக்கு தேவையில்லாத போட்டி? ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயங்க, சிங்கத்தால் தனக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு தெரிஞ்சிட்டா அதை பார்த்து பயப்படுற சின்ன சின்ன முயலுங்க கூட சிங்கத்துக்கிட்டேயே போய் குசும்பு பண்ண ஆரம்பிச்சிரும். தோ இப்படித்தான்.
என்னண்ணா தூக்க முடியலையா?
என்னண்ணே, கத்தி குத்து பட்டவர் தான் நாங்க காப்பாத்திட்டோம். கில்லி போட்டிக்கு நீங்க இன்னும் கூப்பிடவே இல்லையே.
எதுக்கு அந்த கேம்ல என்ன தோக்க அடிக்கிறதுக்கா? டேய் பொழைச்சு போங்கடா.
நல்லா மீசில மண்ணோட்டல. ஏய் பிரதர், போஸ்ட் மாத்து.
இதோ பாருடா.
துரோகிகளா, என்னையோட கத்தியில குத்துறீங்க? நீங்க மனுஷன்ல இருக்க கூடாதுடா.
அண்ணா, ஆம்பளைங்களை தான் உங்களால ஜெயிக்க முடியல, பொட்டச்சி என்னையாவது ஜெயிக்கிறீங்களா? ஆட்டோ நொண்டி கல்லங்கா பல்லங்குழி வச்சுக்கலாமா?
ஏய்!